எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதில் எனக்கு மிக மிக மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் உங்களுக்கு பயன் தரக்கூடிய மிக முக்கியமான சில ஆன்மீக தகவல்களை பற்றி பார்க்க போகலாம். அதாவது கண் திருஷ்டி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை ஒன்றுமில்லாமல் செய்யக்கூடிய, தவிடுபொடி ஆக்கக்கூடிய எளிமையான ஒரு சில ஆன்மீக பரிகாரங்களை இந்த வீடியோ பதிவில் நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். தயவு செய்து பதிவை முழுமையாக பாருங்கள். ஏன்னா கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த கண் திருஷ்டி என்று சொல்லக்கூடியதற்கு பவர் அதிகம். இந்த கண் திருஷ்டி ஒருவரின் மீது விழுந்து விட்டது அப்படின்னு சொன்னா அவர்கள் மலையளவு செல்வக்கடலில் இருந்தாலும் அல்லது புகழோடு மரியாதையோடு செல்வாக்கோடு இருந்தாலும் கூட இந்த கண் திருஷ்டியால் அவர்கள் சரிவு நிலையை அடைகிறார்கள். இதை நாம் வந்து கண் கூட பார்க்க முடியுது. சில நண்பர்கள் சொல்லுவாங்க, உங்களுடைய வாழ்க்கையில கூட பர்சனலாகவே நடந்திருக்கும், நல்லா இருந்தங்க, திடீர்னு நமக்கு சர சர சரன்னு தோல்விகள் வந்துடுச்சு, செல்வங்கள் குறைஞ்சிருச்சு, வீட்டில் நிம்மதி இல்லை, கஷ்டங்கள் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை நீங்கள் நன்றாக பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ஏன் ஏற்படுது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதற்கு கண் திருஷ்டி ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கண் திருஷ்டி என்னவெல்லாம் செய்யும் அப்படின்னு ஒரு பட்டியலே போடலாம். கூர்மையான ஆயுதத்தை விட கொடுமையானது இந்த கண் திருஷ்டி. அந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்மூலமாக்கக்கூடிய சக்தி இந்த கண் திருஷ்டிக்கு இருக்கு. உடலளவில் மட்டும் இல்லாமல் மைண்ட்லையும் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். அதாவது மனதளவில் பெரும் மாற்றங்களை ஏற்பட வைத்து, மனதிலே குழப்பமடைய வைத்து, தடுமாற்றம் அடைய வைத்து, அதன் மூலமாக உங்களுடைய தொழில், உங்களுடைய வாழ்க்கை முறை ஆகியவற்றை அடியோடு மாற்றி பிரம்மை பிடித்தவராக மாற்ற வைக்கக்கூடிய சக்தி கண் திருஷ்டிக்கு உண்டு. இந்த கண் திருஷ்டியை பற்றி சாஸ்திரங்களிலே பல இடங்கள்ல குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கண் திருஷ்டியால் கடவுள்களே பாதிக்கப்பட்ட வினோதங்கள் எல்லாமே நடந்திருக்கு. ஸோ இந்த கண் திருஷ்டியை நீங்கள் யாருமே ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம். ஒரு வீடு கட்டும் போதும் சரி, தொழில் தொடங்கும் போதும் சரி, அல்லது ஒரு நிலம் வாங்கும்போது, நகை வாங்கும்போது, ஏன் நம்ம சுற்றி போட்டுக்கிறோம்? அன்னைக்கு நம்ம குழந்தைகளே ஸ்கூலுக்கு போகிறாங்க, பாட்டு போட்டி, டான்ஸு இதெல்லாம் கலந்துட்டு வீட்டுக்கு வராங்க, சுற்றி போட சொல்கிறாங்க. ஏன்? பார்வைகள் எந்த மாதிரி இருக்குன்னு தெரியாது. பார்வைகள் நல்ல பார்வையாக இருந்தால் ஒருவரினுடைய வாழ்க்கை வளமாகும். மற்றவரின் பார்வை கடுபார்வையாக இருந்தால் ஒருவரின் வாழ்க்கையை அதுவே நிர்மூலமாக்கும். ஸோ கண் திருஷ்டியை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவே கூடாது. இந்த கண் திருஷ்டியால் உங்களுடைய உழைப்பும் தடைபடும்.
கண்டிப்பாக தடைபடும். நல்லா ஆக்டிவாக இருந்த பையங்க, நல்லா ஜாபுக்கு போவார், ஜாப் போயிட்டு வருவார், சிறப்பாக இருந்தவர். ஆனால் இப்போ வந்து எப்போ பார்த்தாலும் அசதியாகவே இருக்கார், தூங்கிக்கிட்டே இருக்கார், உடல் சோர்வில் இருக்கிறாரு, வேலையே செய்ய முடியல, அல்லது பிஸ்னஸில் படு தோல்வி, இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இதுக்கும் கண் திருஷ்டி காரணம். கண் திருஷ்டி என்பது மனதை மட்டும் அஃபெக்ட் பண்ணாதே, உடம்பையும் அஃபெக்ட் பண்ணும். ஸோ ஹெல்த் வைஸையும் கண் திருஷ்டி ப்ராப்ளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தான் நான் சொல்லுவேன், எப்பயுமே kan thirusti பிரச்சனை ஒருவருக்கு இருக்கு அப்படின்னு சொன்னால் நான் பொதுவாக சொல்கிறது உப்பு குளியலை குளியுங்கள் அப்படின்னு சொல்கிறது. அதாவது குளிக்கக்கூடிய தண்ணீரிலே ஒரு கையளவுக்கு கல்லுப்பை கலந்து அந்த தண்ணீரை தலையோடு நீங்கள் ஊற்றி குளிக்கணும். வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த ஒரு முறையை செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே உடலில் இருக்கக்கூடிய திருஷ்டி எதுவாயினும் அது நீங்கிவிடும். இந்த கல்லுப்பு என்பது மனித குலத்திற்கு இறைவனால் வழங்கப்பட்ட வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இந்த கல்லுப்பை வைத்து சகல விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் திருஷ்டிகளையும் அடியோடு விரட்ட முடியும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது இந்த கல்லுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம். எல்லாருடைய வீடுகளிலும் கல்லுப்பு நிறக்க இருக்கணும். நான் அடிக்கடி சொல்றது அதுதான். வீட்டில் எந்த பொருள் குறைந்தாலும் கல்லுப்பு குறையக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அதான். ஏன்னா கல்லுப்பு செல்வத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது, மகாலட்சுமி தங்கக்கூடிய இருப்பிடமாக பார்க்கப்படுகிறது. ஸோ கல்லுப்பு குறையாமல் இருக்க வேண்டும். அதே மாதிரி கல்லுப்பு ஒரு கை எடுத்து குளிக்கிற தண்ணியில வாரத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை நாள் காலையில வெந்நீர்ல, அதாவது வெதுவெதுப்பான நீரில் குளிப்பது என்பது காசி தீர்த்தத்தில் குளிப்பதற்கு சமமானதாக கருதப்படுகிறது. ஸோ வெந்நீரில் ஒரு கை அளவுக்கு கல்லுப்பை போட்டு கரைச்சிட்டு அந்த தண்ணியை நாம் தலையோட ஊற்றி குளிக்கும் பொழுது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான திருஷ்டியும், அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், திருஷ்டி, இது எல்லாமே நீங்கக்கூடிய அதிசயத்தை உங்களால் பார்க்க முடியும். அந்த உப்பு குளியலுக்கு அந்த அளவுக்கு ஒரு வலிமை இருக்கு. வீட்டில் திருஷ்டிங்க, தொழில் சேரும் இடத்துல திருஷ்டிங்க, என்னங்க பண்ணலாம் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துட்டு ஒரு கை அளவுக்கு கல்லுப்பை போட்டுட்டு மாஃபில் நல்லா நனைச்சிட்டு வீடு மற்றும் தொழிலகங்களோட தரை அழகாக தொடச்சிங்க அப்படின்னு சொன்னாவே, உப்பு தண்ணி வச்சு வீடு தொழிலகங்களில் தொடச்சாலே போதும், அங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் நீங்கிவிடும். உப்பு தண்ணிக்கு உப்புக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் மறந்து விடக்கூடாது. பொதுவாக திருஷ்டி சுற்றி போடுதலில் நிறைய முறைகள் இருக்கு. கிராமங்களில் இன்றளவும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு முறையாகவும் நமக்கு அனைவருக்கும் பழக்கப்பட்ட தெரிந்த ஒரு முறையாகவும் சொல்லப்படுவது கல்லுப்பு, கொஞ்சமாக கல்லுப்பு, மிளகாய், வர மிளகாய், காய்ந்த மிளகாய்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்கலாம், தப்பில்லை. அதோட கொஞ்சம் மண், கீழே இருக்க மண் கொஞ்சம் எடுத்துட்டு திருஷ்டியால் எந்த நபர் இருக்கிறாரோ, குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரை யாராக இருந்தாலும் சரி, அவங்கள வீட்டுக்கு வெளியில கிழக்கு பார்த்தவாறு நிற்க வைத்து அவர்களை நீங்கள் சுற்ற வேண்டும். வலது பக்கம் மூன்று முறை, இடது பக்கம் மூன்று முறை, முழுவதுமாக மேலிருந்து கீழாக முழுவதுமாக சுற்றி அந்த அந்த வஸ்துக்களை கையில வச்சிருக்க அந்த பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு முக்குட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, சில இடங்கள்ல முச்சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூன்று சாலைகள் இணையும் இடத்தை முச்சந்தி என்று சொல்லுவோம். அங்க போட்டுறணும். இப்ப சிட்டியில இருக்கோம், கிராமங்கள்லயே பாத்தீங்கன்னா முன்ன மாதிரி முக்குட்டி இந்த முச்சந்திலாம் பார்க்க முடியறதில்ல. அப்படி இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் பார்க்காத இடமா பார்த்து போய் போட்டுட்டு வந்துருங்க. போட்டுட்டு திரும்பி பார்க்காம நீங்க வரணும். திரும்பி பார்த்துட்டீங்கன்னா அந்த திருஷ்டி உங்களை தாக்கிடுங்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ திரும்பி பார்க்காம வந்து நீங்களும் கை காலை வாஷ் பண்ணிட்டு தலையில கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு வீட்டுக்குள்ள போகணும். யாருக்கு திருஷ்டி எடுத்தீங்களோ அவங்களையும் கை காலெல்லாம் அலம்பிட்டு கொஞ்சம் தலையில தண்ணி தெளிச்சுட்டு வீட்டுக்குள்ள போக வைங்க. இது பொதுவான திருஷ்டி கழிப்பு முறை. இது வெள்ளிக்கிழமை நாட்கள், அமாவாசை நாட்கள், செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல இந்த திருஷ்டியை நாம எடுத்தோம்னு சொன்னாவே மேக்சிமம் மேக்சிமம் ஒரு நூறு பர்சன்டேஜில் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் இதுலேயே உங்களுக்கு சரியாயிடும். மனிதர்களுக்கு திருஷ்டி அப்படின்னாவே இதை நாம எடுத்துட்டோம்னாவே சரியா போயிடும். சில பேர் கல்லுப்பு, வரமிளகாய் இதை மட்டும் வச்சு சுத்தி நெருப்பிலை போடுவாங்க. இது ஒரு முறையா பார்க்கப்படுது. அதெல்லாம் அந்த காலத்துல விறகடுப்பு இருக்கும், விறகடுப்புல போடுவாங்க. இப்ப நாம விறகடுப்புக்கு எங்க போறது? ஸோ முக்குட்டி முச்சந்தி சாலைகள்ல மண்ணை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து மண்ணை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு நாம வந்து இந்த மூணு பொருளை வச்சு சுத்தி போட்டு நம்ம ஓரமாவே போட்டுறோம். நம்ம மண்ணை சேர்த்து போறதுனால மண்ணோடையே இதை போட்டுடலாம், எந்த விதமான தவறும் இல்லை. அதாவதுங்க, நான் ஒரு திருஷ்டி நீக்கிற பொடி ஒன்று நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது ஒரு வலிமை பொருந்திய எப்பேற்பட்ட கண் திருஷ்டி நெகட்டிவ் வைப்ரேஷனையும் நீக்க செய்யக்கூடிய ஒரு பொடி. இது என்ன பொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், இந்த பிரியாணி இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சம், மஞ்சக்கிழங்கு, மிளகு, இது எல்லாத்தையுமே இந்த ஆறு பொருளையும் எடுத்து அளவுகள் வந்து கூட குறைய இருக்கலாம், தப்பே இல்லை. எடுத்துட்டு நல்லா காய வச்சுட்டு அரைச்சி ஒரு டப்பாவில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை குளிக்கிற தண்ணியில் வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கலந்து மிக்ஸ் பண்ணி குடிங்க. இது ஒரு திருஷ்டியை விரட்டக்கூடிய, எதிர்மறை ஆற்றல்களை நீக்கக்கூடிய அற்புத பொடியாக பார்க்கப்படுது.
ஆக்சுவலாக இந்த மாதிரியான பொடிகள் எப்படி நம்ம உப்பை கலந்து குளிச்சா திருஷ்டி நீங்குதுன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த ஆறு வஸ்துக்களையும் ஆறு பொருட்களையும் காய வைத்து அரைத்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டு அதிலேருந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு குளிக்கிற தண்ணியில் கலந்து நம்ம டெய்லி குளிக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான நெகட்டிவ் வைப்ரேஷனும் நீங்கிடுங்க. இன்னும் சொல்ல போனால் பெரும் பாதிப்புகள் என்று சொல்கிற எதிர்மறை சக்திகள் உடல்ல இருக்கு, ஏவல், பில்லி, சூன்யம், இந்த மாதிரி காத்து கருப்பு, இந்த மாதிரியான அனைத்து விதமான விஷயங்களும் நெகட்டிவ்ஸும் அடியோடு நீங்கக்கூடிய அற்புதமான விஷயம் நிகழ்வதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். எப்பயுமே எப்பயுமே குளிக்கும் பொழுது கிழக்கு பார்த்து, நீங்கள் பாத்ரூம்ல குளிக்கிறீங்க, கிழக்கு பார்த்து நின்று முதல் குளியலை போடுங்கள். ஒரு டப்பால தண்ணி விட்டு கிழக்கு பார்த்து நின்று தலையோட தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படினாலும் குளிச்சுக்கலாம். ஏன் கிழக்கு பார்த்து நின்று குளிக்கணும்னு சொல்கிறோன்னா அது ஒரு ஐதீகம். கிழக்கு பார்த்து நின்று நீங்கள் வந்து கங்கையை வேண்டிட்டு நீங்கள் தலையில் நீங்கள் வந்து தலையில் தண்ணி ஊற்றிட்டு குளிக்கும்போது மேக்சிமம் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நீங்கிடும். இது ஒரு ஐதீகமாக பார்க்கப்படுது. அதே மாதிரி வெந்நீரில் குளிக்கக்கூடியது, நாம் குளிர்ந்த நீரில் தான் மேக்சிமம் குளிக்கிறோம். சில பேர் தான் வெந்நீர் காய வச்சு குளிப்பாங்க. மேக்சிமம் குளிர்ந்த நீரும் இல்லாமல் வெண் ரொம்ப சூடாகவும் இல்லாமல் வெதுவெதுப்பான நீரில் குளிக்கிறதுங்கிறது கங்கையில் குளிப்பதற்கு சமமாக கருதப்படுகிறது. விடியற் காலையில் நீங்கள் குளித்தீர்கள் என்றால் அதுவும் கங்கை நீரோடு குளிப்பதற்கு இணையான புனிதத்தை கொடுப்பதாக கருதப்படுகிறது. ஸோ எப்பயுமே கிழக்கு பார்த்து நின்றவாறு குளியுங்கள், அது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதே மாதிரி குளித்து முடித்தவுடன் செய்யக்கூடிய சில விஷயங்களும் மிக முக்கியமானது. எப்படி குளிப்பது கிழக்கு பார்த்து நின்று குளிக்கிறோமோ அதே மாதிரி குளித்து முடித்தவுடன் நீங்கள் துண்டை எடுத்து துவட்டுறீங்க இல்லையா, முதுகத்தான் துவட்டணும் முதல்ல. ஏன்னா குளித்து முடித்தவுடன் நாம் எந்த பகுதியை முதலில் சுத்தம் செய்கிறோமோ அந்த பகுதியிலே மூதேவி என்று சொல்லக்கூடிய தெய்வம் வந்து அமர்ந்துவிடும். ஸோ அதனால் முதுகை முதல்ல துடைக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் முகத்தை துடைக்க வேண்டும். முதல்லயே முகத்தை துடைச்சிங்கன்னா மூதேவி வந்து முகத்தில் உக்காந்திக்குங்கிறது ஒரு சாஸ்திரம் சொல்லும் ஒரு விஷயம். அதனால் முதுகை தொடங்க, தொடச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் உங்களுடைய பாடியை தொடச்சிக்கலாம், தப்பில்லை. அதே மாதிரி இந்த திருஷ்டி அப்படிங்கிறது மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட நெகட்டிவ்ஸ்லாம் இருக்குது. சில பேர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு ஏவல் வச்சுட்டாங்க, பில்லி வச்சுட்டாங்க, சூன்யம் வச்சுட்டாங்க, மாந்திரீகத்தில் என்னென்னமோ செஞ்சு வச்சுட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட நெகட்டிவ்ஸாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஏவல் பில்லி சூன்யம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஒன்றுமே ஒன்றுமே நீங்கள் செய்ய வேணாம். நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், இதை மட்டும் செய்யுங்க போதும். என்னென்னா குளிக்கிற தண்ணியில் ஒரு கை உப்பு, ஒரு கை மஞ்சள், நான் முன்னாடி சொன்னேன் அந்த ஆறு பொருட்களை அரைச்சி வச்சது, அதில் ஒரு கால் ஸ்பூன் போட்டு குளிச்சிட்டிங்கன்னா நெகட்டிவ்ஸ் ஏதாவது இருந்தால் கூட மொத்தமும் நீங்கிடும். ஏவல் பில்லி சூனியம் காத்து கருப்பு பேய் பிசாசு எதுனாலும் போயிடுங்க. இது ஒரு அற்புதமான வலிமை பொருந்திய ஒரு ஒரு குளியல் முறை. ஏன்னா குளியல் மூலமாக குணமாக்குற விஷயங்களை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் நான் இப்போ இந்த வீடியோ பதிவில் இவ்வளவு விளக்கமாக சொல்வதற்கு காரணம். அதே மாதிரி மேக்சிமம் எங்கே போனாலும் ஒரு எலுமிச்சை பழத்தை கையில் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. எங்கே போனாலும் சரி, அந்த காலத்தெல்லாம் பெண்களுக்கு ஒரு எலுமிச்சம் பழத்தை கையில் கொடுத்து அனுப்பி வைப்பாங்க. எங்கே போனாலும், வேலைக்கு போனாலும் சரி, ஒரு ஃபங்க்ஷன் போனாலும் சரி, வெளியில் சும்மா போயிட்டு வந்தால் கூட சரி, ஒரு எலுமிச்சம் பழத்தை கையில் வச்சுக்கோமா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எலுமிச்சை கனி பார்த்தீங்கன்னா ராஜகனி, உயிருள்ள கனி, மாந்திரீக கனி அப்படின்னு சொல்கிறது. இந்த எலுமிச்சை கனி நம்மளோட கையில் எப்பயுமே இருக்கும்போது நமக்கு ஒரு வைப் கிடைக்கும். நம்மோடு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாமே நீங்கிடும். மற்றவங்களுக்கிட்ட இருந்து வர நெகட்டிவ்ஸையும் அந்த எலுமிச்சக்கனி நீக்கிடும். பிறகு ஈவினிங் டைம் அந்த எலுமிச்சக்கனியை தூரமாக போட்டலாம், கால் மிதிப்படாத இடத்துல போட்டலாம். இது ஒரு ப்ரொசீஜர். ஸோ எலுமிச்சக்கனியை கையில் எப்பயுமே வச்சுக்கிறதுங்கிறது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமா இருக்கும். ஸோ இந்த பதிவில் நிறைய தகவல்களை பார்த்தோம். கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.